மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டியிலிருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
திமுகவின் தூக்கத்தை கலைக்கிறதுக்கு மற்ற கட்சிகள் எல்லாரும் பயங்கரமா பிளான் பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயம் தான். எப்படி தீபிகா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு பின்னாடி வர அந்த விஷயத்துக்கு. ஸோ மாபெரும் ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கர வேற லெவல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறது தவெகவும் அதிமுகவும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ பாஜக தூங்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. சரி, ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத டெப்டா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போதைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எடப்பாடியார் இருக்கிறாரு இல்லையா, அவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, மக்களுக்காக சுற்றுப்பயணம் அப்படிங்கறது நான் மேற்கொள்ள போறேன், ஜூலை 7ஆம் தேதியில இருந்து ஆரம்பமாகுது அப்படிங்கறத தெளிவா சொல்லிட்டாரு. சோ அதற்கான முயற்சியில பெரிய அளவுல பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவினர் பயங்கர இன்வால்மெண்டோட பண்ணிட்டு இருக்காங்க. சோ மாநிலம் காக்க மாபெரும் பயணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஸ்லோகனா இப்ப அதிமுக கையில எடுத்திருக்காங்க. அதே மாதிரி திமுக இன்னொரு பக்கம் அவங்க சொல்ற ஒரு விஷயம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறது. சோ ரெண்டு பேரும் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு ஸ்லோகனை வச்சிருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிறத டோட்டலா மக்களை மட்டும் மையமா வச்சு குறிப்பிட்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு பக்கம் வந்துட்டு திமுகவுக்கு எதிராக தான் இப்ப மக்களை வந்துட்டு நான் திமுக கிட்ட இருந்து காப்பாத்தணும், வீழ்த்தணும் திமுகவை அப்படிங்கிறது ஒரே ஒரு மோட்டோவில இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவினர் வந்து மாநிலம் காக்க மாபெரும் பயணம் அப்படிங்கிறாரு. சோ இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு சின்ன சின்ன வேரியன்ட். இதுல வந்து பாருங்க, மக்களுக்காக நாங்க வந்து ஸ்லோகன் வச்சிருக்கோம், இவர் எங்களை பார்த்து எங்களை வீழ்த்துறதுக்கு வச்சிருக்காரு அப்படின்னு இப்பவே சலசலப்புகள் ஆரம்பிச்சிருச்சு. சரி, திமுகவினுடைய தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி அங்க என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், கரெக்டா? ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு முன்னாடி எந்த கட்சிகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சி முன்ன விட இப்ப ரொம்ப அளவுல ரொம்ப அதிக அளவுல முனைப்பை காமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில முன்னாடி எப்படி இருந்தாலும் ஓகேன்னு சொன்ன இல்லையா, அந்த வார்த்தைக்கான உண்மையான அர்த்தம் என்னன்னா தவெக. சோ தமிழக வெற்றி கழகம் இப்ப கால் ஊன்ற ஆரம்பிச்சிருக்கு. அவருக்கு வந்து மவுஸ் இருக்கிறதுனாலதான் இந்த அளவுக்கு ரசிகர்கள் கூட்டமோ தொண்டர்கள் கூட்டமோ அப்படின்னு சொன்னாலும் எப்படி வேணா நம்ம சொல்லலாம், இருக்காங்கல்ல, அது உண்மையான ஒரு விஷயம் தானே. சோ இப்போ சிறுபான்மையினருடைய ஓட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஓட்டை வச்சுதான் வந்து திமுக பெரிய அளவுல ஜெயிச்சிட்டு இருக்காங்க. பட் இந்த ஓட்டு கண்டிப்பா ஸ்பிளிட் ஆகி போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு, லைக் விஜய்க்கு போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறது இன்னொரு ஒரு டாக்கா இருக்கு. ஸோ அதிமுக அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாஜகவை பிடிக்காதவங்க அப்படிங்கிறதுனால சில பேர் வந்து இந்த ஓட்டு மிஸ் ஆகி நான் ஏன் அதிமுகவுக்கு போடணும், நீங்க ஏன் கூட்டணியில அங்க அமைச்சுங்க அப்படின்னு சொல்லி கூட இந்த ஓட் மொத்தமா மாறி போயிட்டு மேனிப்புலேட் ஆயிட்டு தாவேக்காக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஓட்டுகளினுடைய சதவீதம் இப்போ இங்க நிறைய ஸ்பிளிட் ஆகி அங்கேயும் இங்கேயும் போக போகுது. இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதிமுக அண்ட் திமுக இவங்க மட்டுமே இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஃபயர் அப் நார்மலா நானா நீயா அப்படிங்கிற ஒரு போட்டியோட போயிருக்கோம். பட் தவெக உள்ள வந்ததுல இருந்து இங்க ஸ்பிளிட்டிங் கேண்டிடேட்ஸும் அங்க ஸ்பிளிட்டிங் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுறதும் அதிக அளவுல மாறுபட்டு வரப்போற காரணத்தினால இன்னும் அவங்களுடைய எஃபர்ட்ஸை இன்னும் 100% போட வேண்டிய ஒரு கட்டாயத்துல எல்லாரும் இருக்காங்க.
ஸோ இப்போ எடப்பாடியார் வந்துட்டு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படிங்கிறதே வந்து இப்போ அவர் என்ன போய் சொல்ல போறாரோ, அங்க போய் மக்களை எப்படி சந்திக்க போறாரோ, களத்துல என்ன நடக்குமோ அப்படிங்கிற ஒரு பதட்டம் திமுகவுக்கு ஷாரா இருக்கும். ஸோ அஸ் லைக் தாவேகாவினுடைய தலைவர் விஜய் அவர்களும் சொல்லியிருக்காரு, நான் சீக்கிரமா வந்துட்டு ஆகஸ்ட் மாசத்துல இருந்து நான் சீக்கிரமா வந்து நடைபயணத்தை ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. ஸோ அவரும் வந்து மக்கள் எல்லாரும் நேர்ல போய் சந்திச்சு எல்லா வேலைப்பாடுகளும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ திமுக அங்க இருக்கிற ஆட்கள், முக்கியமான ஆட்கள் யாரெல்லாம் போய் யாரை சந்திக்க போறீங்களோ அவங்களுக்குலாம் ஒரு டேப்லெட்ஸ் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேப் எல்லாம் கையில கொடுத்து இதெல்லாம் நீங்க என்ட்ரி போட்டு வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டிஜிட்டலா வந்து அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ இப்போ ஆள் ஆளுக்கும் அவங்களுடைய வேலைப்பாடுகள் மும்முனை போட்டி அப்படின்னு சொல்லப்படுற மாதிரி நடந்துட்டு இருக்கு. பட் இது மும்முனையெல்லாம் கிடையாது. நாம் தமிழரை நம்ம எப்பயும் விட்டுறக்கூடாது. அந்த கட்சி என்ன பாவம் பண்ணுச்சு, அவங்களையும் சேர்த்துக்கணும் இல்லையா? சேர்த்துக்கணுன்றதெல்லாம் அவர் கண்டுக்க கூட மாட்டாரு. நீங்க என்ன என்னை சேர்த்துக்கிறது, நான் பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷுவரா வந்துட்டு சீமானந்தன் ஒரு பக்கம் அவரு பேசிக்கிட்டு தான் இருக்க போறாரு. அண்ட் அதே மாதிரி விஜய் அவர்களும் சிறப்பா அவருடைய வேலைகளை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதிமுகவும் நடைப்பயணமோ இல்ல வந்து சுற்றுப்பயணமோ அவங்க சூப்பரா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பாஜக கூட்டணியில இருக்கோம்ல, போதும், எங்களுக்கு ஜெயிக்கணுமா தோக்கணுமா அப்படிங்கிறத எடப்பாடியார் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரு தலையில வச்சுக்கிட்டு சந்தோஷமா இவங்க காலத்தை கழிச்சிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பார்க்கும். இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாமக வீழ்ச்சி தான் சந்திக்கும். இது எது கூட கூட்டணி வைக்க போகுதுன்னு தெரியல, பட் வீழ்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள இருக்கிற ஆட்களான GK மணி அவர்களே சொல்றாரு. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியும். இந்த நான் தலைமையா நீ தலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா மகனுக்கான ஒரு போர் ஒரு பெரிய அளவுல வெடிச்சிட்டு இருக்கு. ஸோ இது வந்து சும்மா சாதாரண ஒரு விஷயமெல்லாம் இருக்காது. ஏன்னா அது உள்ள இருக்கிற தொண்டர்கள் பல பேர் இருக்காங்க, ஒரு பெரிய சமுதாயமே அது உள்ளதான் இருக்கு. இந்த சமூகம் மொத்த பேரையும் வந்து உள்ள அடக்கி வச்சுக்கிட்டு அவங்க எந்த அளவுக்கு ஆட்சி பண்ணலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அவங்க சண்டை காரணமாவே யாரு எந்த பக்கம், இவங்களுக்கு நம்ம நின்னா அவங்க கோச்சுப்பாங்க, அவங்களுக்கு நின்னா அவங்க கோச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே மண்டை காயிற மாதிரி பல விஷயங்களும் அங்க நடக்குது. ஸோ அதிக அளவுல பாஜகவுல நயினார் கொஞ்சம் கொஞ்சம் அவருடைய சப்போர்ட்ஸை காமிக்கிறாரு. பட் அண்ணாமலையினுடைய போஸ்ட் அப்படிங்கிறது மிக அளவுல வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ இது எதனால அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ட்விஸ்டா தான் வச்சுட்டு இருக்காங்க. பட் அண்ணாமலை இவர் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரே, ஃபீல் பண்றாருன்ற அளவுக்கு ஆயிட்டு இருக்கு. ஸோ அவருடைய அந்த சோகமான வீடியோ அதை பத்தி நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல டீட்டெயிலாக டெப்தா வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாம லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. ஓகே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அந்த நியூஸ் பத்தி? இந்த கட்சிகள் அண்ட் 2026 தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க, யார் இந்த ஹாட்டான ஒரு சீட்டை பிடிக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து வரவேற்கத்தக்கது. மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்றும் நம்மளோட கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.